வணக்கம், naamtv365 செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
இதுல வந்து நம்ம india வந்து வல்லரசா ஆகும்னு சொல்லி ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாங்க. இதுல வந்து நம்ம india வந்து வல்லரசா ஆகும்னு சொல்லி ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாங்க. அது எப்படி சார் சாஸ்தியம் ஆகும்னு சொல்லுங்க. அது உங்களோட கருத்து என்ன சார்? அது எனக்கு தெரியாதுங்க. சரி, மிக்க நன்றி.
ஓகே.
2000 கேமரா பார்க்குங்க. 2024 தேர்தல், பாராளுமன்ற தேர்தலை கருத்து பத்தி உங்களோட அனுபவம் என்ன?
அதுதான் நான் சொல்றேன் பாருங்களேன், அது வந்து ஒரு வேஸ்ட் ஆஃப் டைம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எதுக்காக அப்படின்னா, தேர்தல் வர்றப்ப மட்டும் நாங்கள் 1008 அறிவிப்புகள் கொடுப்பாங்க. ரேட்டை குறைக்கிறோம், பெட்ரோல் 50 ரூபாய்க்கு தரோம், 100 ரூபாய்க்கு, 100 ரூபாயில் இருக்குது 50 ரூபாய்க்கு தரோம், 70 ரூபாய்க்கு தரோம், பழைய நிலைமைக்கு மாற்றுவோம், மகளிருக்கு வந்து அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோங்கிறாங்க. எல்லாத்தையும் மாற்றினாலுமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதை ஈக்குவலைஸ் பண்ணுற மாதிரி மற்றதுல ஏற்றிடுறாங்க. இப்போ நிறைய விஷயம் வந்து ஏற்றிக்கிட்டே இருக்காங்க. அன்றாட இது பண்ணுற பொருளையும் ஏற்றிட்டு இருக்காங்க. மகளிருக்கு பஸ்ஸு ஃப்ரீயாக விட்டாங்க, கேஸ் ஏற்றுனாங்க. இது என்ன கணக்கு அப்படின்னா, அங்கே விடுறது இங்கே பிடிக்கிற கணக்காக தான் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னா, இலவசம் வேண்டாம். எது யாரும் வந்து இப்போ இலவசம் கொடுங்கன்னு கேட்கல. ஒரு மாதம் எல்லாத்துக்குமே வெறுத்து போச்சு அந்த இலவசம். பஸ் நிறுத்தாமல் போனதுக்கப்புறம் எதுக்கு இலவசம் விட்டாங்கன்னு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இலவசத்தை நிறுத்தி போட்டு இந்த ஓட்ட ஓடசலாக இருக்க பஸ்ஸை ரெடி பண்ணுங்க. முக்கியமாக வந்து என்னன்னா, நல்ல எஜுகேஷனை கொடுங்க. இன்னைக்கு இருக்க ஒரு சுச்சுவேஷனை பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன ஸ்கூல் பசங்க தான் கெட்டு போயிட்டே இருக்காங்க. இன்னைக்கு இருக்க நிலைமைக்கு ஒயின் ஷாப் முடிஞ்சு குடிச்சிட்டு இந்த கிளாஸ்க்குள்ள ரகலை பண்ற பசங்களாம் இருக்காங்க. அதை கொஞ்சம் கண்டிச்சு பார்க்கலாம். முக்கியமாக இன்னொரு விஷயம் என்னன்னா, கவர்மெண்ட் டாஸ்மாக் மேலே ஃபோக்கஸ் பண்றத வளர்ச்சி நிதி மேலே ஃபோக்கஸ் பண்ணலாம். நிறைய திட்டங்கள் வந்து கடப்பில் போட்டிருக்காங்க. இப்போ எலெக்ஷன் வந்தோன்னா அங்கங்கே ரோடு தோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்காகன்னா நாங்கள் போட்டிருக்கோம் திட்டம் காட்டுறதுக்கு. அந்த எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் அந்த ரோடை தோண்டி தான் போட்டிருப்பாங்க. எலெக்ஷன் முடிஞ்சோடனே திருப்பி மண்ணை தட்டு போயிடுவாங்க. அது சரி பண்றதுக்கு அடுத்த எலெக்ஷன் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ற மாதிரி இருக்கும். இப்படி சின்ன சின்ன கிராமங்கள்ல வந்து சின்ன சின்ன விஷயம் நடக்கிறது தெரிய மாட்டேங்குது. அதை தெரியப்படுத்துறதுக்கு மீடியாஸ் கொஞ்சம் இந்த மாதிரி வேலையை பார்க்கலாம். சும்மா எலெக்ஷன் வந்தோடனே ஒவ்வொரு தலைவர் வீட்டு முன்னாடி போய் நின்றுட்டு அவங்களோட கருத்து கணிப்பை கேட்கறத விட, நார்மலாக இந்த மாதிரி மக்கள்கிட்ட ஒரு சர்வே எடுத்து அந்த சர்வேயை வந்து ஒரு ஹையஸ்டா கொடுத்து, இந்த மாதிரி இந்த இடத்துல வந்து இந்த கட்சி இருக்காங்க, இந்த கட்சி இவ்வளோ பண்ணியிருக்காங்க, இவ்வளோ பண்ணல அப்படிங்கிறது வந்து மீடியா சொல்லலாம். மீடியாவுக்கு வந்து என்னன்னா ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்றாங்க. அவங்களுக்கு என்ன விளம்பரத்துல காசு வருது, அதுக்காக பரபரப்பா ஒரு நியூஸை கொடுக்குறாங்க. அதெல்லாம் ஃபோக்கஸ் பண்றதை விட்டுருங்க. என்ன சொல்றேன்னா, ஒரு தேர்தலை பத்தின விழிப்புணர்வு என்ன அப்படிங்கிறது வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியாவில் நடக்கிற அசம்பாவிதம், இன்னும் இந்த கரண்ட் சுச்சுவேஷன் எத்தனை மாறி இருக்கு, எத்தனை நடந்திருக்கு, இவங்க ஆட்சிக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க ஆட்சிக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து இந்த வெளிப்படையா மக்களுக்கு தெரிவிக்கணும். நீங்க வந்து ஒரு கட்சிக்கு சப்போர்ட் பண்ற மாதிரியோ இல்லை இன்னொரு கட்சியை குறைச்சு பேசுற மாதிரியோ இருக்கக்கூடாது. ஸ்டெபிலிட்டியே இவங்க இது பண்ணியிருக்காங்கன்னா அதை மட்டும் சொல்லுங்க. அதை மட்டும் மீடியா ஃபோக்கஸ் பண்ணா ஓகே. விளம்பரத்துக்காக இல்லைனாலும் மக்களுக்காக மீடியா செயல்பட்டா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது.
மிக்க நன்றி. ஸ்டார்ட் பண்ணலாம்.
சொல்லுங்க சொல்லுங்க. அதாவது இந்த வரக்கூடிய
2024 பாராளுமன்ற தேர்தலை பத்தி உங்களோட கருத்து என்ன?
என்னோட கணிப்புங்க, Tamilnadu பொறுத்தளவுல இன்றைக்கு நிலையில கணிப்புன்னு முடிவெடுத்தா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கு. இது என்னோட பொதுவான கருத்துக்கள். போதுங்களா? வேற என்ன வேணும் உங்களுக்கு வேணும்?
அதாவது 2025 வந்து india வந்து ஒரு வல்லரசா நாடா ஆகணும்னு சொல்லியிருக்காங்க.
வல்லரசு இல்லை, இன்னைக்கு வல்லரசு தான், மாற்றங்கள் தான் இல்லை.
சரி, சரிங்க.
இன்னைக்கு இந்தியாவுக்கு நல்ல இன்னைக்கு இல்லை, அதாவது ஆங்கிலேய காலம் முதல் இன்று வரைக்கும் india வந்து வல்லரசு நாடு தான், இது பொய்யே கிடையாது. அதுக்கு பின்னாடி வரக்கூடிய சில அரசியல் வேறுபாடு மாறி நிற்குது. இப்போ வல்லரசு தான், எந்த வேறுபாடும் இல்லை. வேற என்ன உங்களுக்கு வேணும்?
மிக்க நன்றிங்க ஐயா பேசுங்க.
ஓகே தம்பி, கையெடுத்து.
எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் மக்களுக்கு நல்லது செஞ்சால் போதுங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த தடவை Congress வரணும்னு வாய்ப்பு இருக்குது. BJP வந்து நம்ம Tamilnadu டில் வர்றது கஷ்டம்தான். மேபி இப்போ அண்ணாமலைக்கு அவர் இன்னும் கொஞ்சம் ஓட்டை அதிகரிக்கலாம். இல்லை நம்ம சைடில் சவுத் சைட்லேயும் ஓட்டு அவருக்கு நிறைய இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு திருப்பூர்லேயே நிறைய பேர் BJP யில் தான் இருக்காங்க. அண்ணாமலை அண்ணா அவர் வரக்கும் வாய்ப்பு இருக்குங்க. மோஸ்ட்லி இளைஞர்கள் எல்லாம் NAAM THAMILAR கட்சிக்கு ஓட்டு போடுவாங்க. நானும் NAAM THAMILAR கட்சிக்கு தான் ஓட்டு போடுவேங்க. சின்ன இவ்வளோ ப்ராப்ளம் பண்ணிட்டு இருக்காங்க அவங்களுக்கு. இருந்தாலும் NAAM THAMILAR வரும்.
நன்றிங்க.
மிக்க நன்றிப்பா.
சின்னம் இரட்டுகளை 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 சின்னம் இரட்டுகளை சின்னம் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். பனியன் தொழில் கடுமையாக பாதிக்கப்பட்ட பொழுது சாயக்கழிவு நீர் பிரச்சனைகள் ஏற்பட்டு பனியன் தொழில் ஸ்தம்பித்து போனது. இங்கே வந்தவர்கள் எல்லாம் தனது சொந்த ஊருக்கு திரும்பிச் செல்கின்ற அவல நிலை ஏற்பட்டது. அன்றைக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சொன்னார்கள், இங்கே இருப்பவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடையாது, வேலையில்லா திண்டாட்டம் ஏற்பட்டுவிட்டது. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 2011
தலைவர், இது வரைக்கும் என்னென்ன சாதனை செஞ்சீங்க அதை நீங்க சொல்லுங்க.
ஜேஜே நகருக்கு நம்ம பூரா இதுக்கு காங்கிரீட் ரோடு, குடிநீர் வசதி எல்லாம் பண்ணி கொடுத்துருக்குது. ஒத்தப்பணமேட்டுக்கும் பண்ணிக்கிறோம், அம்மா வளையம் எல்லாமே பண்ணி
டிச்செல்லாம் போட்டிருக்குதுங்க.
டிச்சு எல்லாமே போட்டிருக்கிறோம். 3 ஆண்டு காலத்துல ஏகப்பட்ட வேலையை செஞ்சுக்கிறோம். சமுதாய நலக்கூடம் பெருசாக பண்ணிக்கிறோம். எல்லாமே நிறையா நலத்திட்டங்கள் நிறைய
இன்னும் மீண்டும் என்ன செய்யணும்னு ஆசைப்படுறீங்க?
மீண்டும் ரோடுக்கு எல்லாமே பாக்கி இருக்கிறதுலாம் போட்டு நீட்டாக ஜம்முன்னு குடிநீர் வசதியெல்லாம் பண்ணி கொடுக்கலாம்னு ஆசைப்படுறோம்.
மக்கள் உங்களோட இருக்கிறாங்க. இது வரைக்கும் நீங்கள் செஞ்ச பணிகள் அதிகமாக இருக்கு. இனிமேல் அதிகமாக செய்வீங்களா?
இன்னும் இது கூட 2 மடங்கு செய்யலாம்னு இருக்கிறோம்.
இப்போ யார் வருகைக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்?
வேட்பாளர் வருகைக்கு எதிர்பார்த்து.
இது எந்த ஊருங்க?
இது ஒத்தப்பாளையம் ஜேஜே நகர்.
எந்த ஊருங்க?
ஒத்தப்பனைமேடு ஜேஜே நகர்.
கழகத்தினுடைய செயலாளர்
ஏம்மா உங்களுக்கு கருத்துக்கள் என்னம்மா? உங்கள் கருத்து என்ன சொல்கிறீங்க?
எங்களுக்கு அடுத்து
உங்கள் கருத்து என்ன சொல்ல வர்றீங்க?
எனக்கு அடுத்து என்ன சொல்ல வர்றேன்னா, தலைவர் வந்து ஜெயிச்சு இந்த ஊரில் வந்து ஃபஸ்ட்டு ரோடு வசதியெல்லாம் எதுவுமே இல்லாமல் இருந்துச்சு, தண்ணி வசதி இல்லாமல் இருந்துச்சு, எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காரு. கோயில் பாருங்கள், இத்தனை வருஷமாக கோயில் கட்டாமல் ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருந்தோம். அதை முன்னெடுத்து நல்லா கரெக்டாக செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறாரு. எல்லா விதத்துலையும் நல்லா தான் செஞ்சுட்டு வர்றாரு. இன்னும் நிறைய செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கையில் வந்து நாங்கள் வந்து அவரை வந்து தேர்ந்தெடுக்கிறோம். அவ்வளோதாங்க.
பாத்ரூமே கிடைக்கும் சொல்லுங்க.
இது
கரெக்டு கரெக்டாக இருங்க, அப்படியே இருங்க.
ஒத்தப்பானமேட்டிலிருந்து நாங்கள் மகளிர் அணி தலைவர்கள் எல்லாம் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். ரெட்டலை கட்சிக்காரர் அருணாச்சலம் அவருக்கு நாங்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். வரவேற்புக்காக நாங்கள் காத்துட்ருக்குறோம். அதனுடைய இதில் வந்து அவர் நிறையா இதை வந்து தலைவர் மூலிமா நிறையா இது வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஊருக்கு ரோடு வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்க, வீட்டு வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்க, கோயில் வசதி, தண்ணி இத்தனை நாளாக இத்தனை வருஷமாக தண்ணி இல்லாமல் இருந்ததை வந்து தலைவர் வந்ததுக்கப்புறம் தான் எங்களுக்கு தண்ணி வர வச்சிருக்கிறாரு. இத்தனை வருஷமாக கஷ்டப்பட்டு இருந்தா நல்ல தண்ணி இல்லாமல்.
உங்கள் தலைவர் பேர் என்னம்மா?
தலைவர் சோமசுந்தரம்,
சோமசுந்தரம். விஜயலட்சுமி சோமசுந்தரம்.
விஜயலட்சுமி சோமசுந்தரம்.
அம்மா உங்கள் குறை என்னம்மா சொல்லுங்கள்.
என் பேர் கண்ணம்மாங்க. நாங்கள் ஒத்தப்பனமேட்டில் இருக்கிறோம். எங்கள் ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் நல்ல வசதி பண்ணி கொடுத்தாங்க. ரோடு வசதி, கோயில் வசதி, தண்ணி வசதி எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க. இப்போ ஊர் பெருசான கடைசியில் எங்களுக்கு தண்ணி பற்றாக்குறையா இருக்குது. அதுக்கு இப்போ வர தலைவரே எங்களுக்கு கொஞ்சம் வேண்டிய அளவுக்கு உதவி பண்ணணும். அதுக்காக அவர் வருகைக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். எங்கள் குறையில எல்லாம் தீர்த்து வைக்க அவங்க தவிர்த்து யாரும் இல்லை. அவர் தான் எங்கள் குறையில தீர்த்து வைக்கணும். அவருக்காக நாங்கள் வெயிட் பண்ணி காத்துட்டு இருக்கிறோம்.
தலைவர் பேருமா?
தலைவர் சோமசுந்தரம்,
சோமசுந்தரம்.
விஜயலட்சுமி.
ம்.
ஏழை மக்களுக்கு அவங்க அன்பாடுபட்டு இந்த ஊருக்கு நல்லது செய்யணும். நாங்கெல்லாம் ரொம்ப ஏழைப்பட்டவங்க.
நாம கட்டவே தேவையில்லை, சிந்திச்சு பார்க்கணும். இப்படிப்பட்ட ஆட்சியை நாம் விட்டுவிட்டு இன்றைக்கு விடியா திமுக ஆட்சியிலே எண்ணற்ற அவலங்கள். பத்திரப்பதிவு ஒரு இடம் வாங்க போனா சரிக்கு பாதி அந்த பத்திரப்பதிவுக்கு நீங்க கட்டியாகும். அப்படி பத்திரப்பதிவு விளைவுகள் எண்ணற்ற விளைவுகள் சொத்து வரி.
அம்மா உங்கள் குறை என்னம்மா சொல்லுங்கள்.
என் பேர் கண்ணம்மாங்க. நாங்கள் ஒத்தப்பனமேட்டில் இருக்கிறோம். எங்கள் ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் நல்ல வசதி பண்ணி கொடுத்தாங்க. ரோடு வசதி, கோயில் வசதி, தண்ணி வசதி எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க. இப்போ ஊர் பெருசான கடைசியில் எங்களுக்கு தண்ணி பற்றாக்குறையா இருக்குது. அதுக்கு இப்போ வர தலைவரே எங்களுக்கு கொஞ்சம் வேண்டிய அளவுக்கு உதவி பண்ணணும். அதுக்காக அவர் வருகைக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். எங்கள் குறையில எல்லாம் தீர்த்து வைக்க அவங்க தவிர்த்து யாரும் இல்லை. அவர் தான் எங்கள் குறையில தீர்த்து வைக்கணும். அவருக்காக நாங்கள் வெயிட் பண்ணி காத்துட்டு இருக்கிறோம்.
தலைவர் பேருமா?
தலைவர் சோமசுந்தரம்,
சோமசுந்தரம்.
விஜயலட்சுமி.
ம்.
ஏழை மக்களுக்கு அவங்க அன்பாடுபட்டு இந்த ஊருக்கு நல்லது செய்யணும். நாங்கெல்லாம் ரொம்ப ஏழைப்பட்டவங்க.
என்ன நினைக்கிறீங்க?
என் பேர் வைரமுத்து, இங்கே திருப்பூர் மாவட்டம். மேலிடத்துல வந்து BJP வரணும், கொஞ்சம் துணிச்சலான ஆளுங்க, நல்லா நீட்டாக செய்வாங்க. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இவங்க Tamilnadu ஐ பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை ஓரளவுக்கு துணிச்சலாக இருக்கார். இங்கே முருகானந்தம் நல்ல ஃபார்மெட்டில் இருந்த ஆள், அவர் வந்தாருன்னா நல்லாயிருக்கும். ஓகேவா?
2024 பாராளுமன்ற திருப்பூர் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஏபி முருகானந்தம் அவர்கள் சிறந்த வேட்பாளராக கருதுகிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 7 லாங்குவேஜ் தெரிஞ்ச ஒரு வேட்பாளர், நல்லா படித்தவர், பண்புள்ளவர். ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ஆண்டில் 5 ஆண்டுகளுக்கு முன்பு சுப்பராயன் அவர்களை தேர்ந்தெடுத்து அவர் என்னுடைய தொகுதி பக்கமே எட்டி பார்க்காத என்னுடைய நலத்திட்டங்களும் எதுவுமே செய்யாதபடிக்கு ஒரு பாராளுமன்றத்தை மட்டுமே எட்டி பார்த்து விட்டு வந்து கொண்டிருக்கிறார். நலத்திட்டங்கள் செய்யக்கூடிய ஒரு பாராளுமன்றத்தில் பொறுப்பு ஒரு அருமையான கேண்டிடேட் நம்மளுக்கு திருப்பூர் பாராளுமன்ற தொகுதிக்கு வேண்டுமென ஏபி முருகானந்தம் அவர்களை தேர்ந்தெடுக்க நான்.
ஓகே, நன்றிங்க.
அதாவது இந்த வருஷம் வந்து யார் ஆட்சிக்கு வந்தால் india நல்லா இருக்கும் சார்? நான் எதிர்பார்க்கறது வந்து Congress ஆட்சி வரணும்னு எதிர்பார்க்கறேன். Congress ஆட்சி வந்தால் எதிர்பார்க்கணும். சரி சார், மிக்க நன்றி சார்.
ஆராசா வர்றதுக்கு துண்டுப்பா வாசி வாசி இல்லை மேம். காசு கொடுத்தா என்ன வேணாலும் செஞ்சிருவான்னு நினைச்சாரு. காசு கொடுத்தா மத்த மக்கள் அவ்வளவு தெளிவா இருக்காங்க. காசு கொடுத்தா காசு வாங்கிக்குவாங்க, நம்ம வரி பணம், எங்களோட காசு. ஆனா மொத்தமா பணத்தை கொடுத்து வாங்கிக்கலாம்னு எண்ணத்தை ராசா மறந்துடணும் கூட ஊர்ல. மேடம் 3 to 15 வருஷம் ஜெயிச்சார் மேடம். இங்கிருந்து மேம்பாலம் போடுறேன்னு சொன்னாரு, 1.5 சென்ட் பட்டா தரேன்னு சொன்னாப்புல, 1.5 சென்ட் பட்டா தரேன்னு சொன்னாப்புல, வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி தரேன்னு சொன்னாப்புல. ஒரு வீட்டுல கரண்ட் இருக்கு, ஒரு வீட்டுல கரண்ட் இல்ல. அந்த புள்ள கரண்ட் எங்க போய் போடும்? அவரெல்லாம் வருவார், கார்லயே போயிருவார், கார்லயே வருவார். எந்த ஒரு மக்களையும் ஒரு பாப்பட்ட நிக்கிறானே அப்படின்னு எந்த ஒரு இதுன்னு கேட்க மாட்டாப்புல. வில்லேஜுக்குள்ள இறங்கி பார்க்கணும். அவங்களும் நம்ம மாதிரி ஒரு மனிதன் போகும்போது ஒண்ணும் கொண்டு போக போறது. மனிதன் எவன் ஒண்ணுமே கொண்டு போக இருக்கிறது நல்லது செய்வாங்க. காசு மாத்திரம் வாங்கிக்கிங்க, ஓட்டு தெளிவான ஆளுக்கு போடுங்க, மாற்றத்தை கொண்டு வாங்க. புடிச்சு உள்ள போடணுங்க. நீங்க ஒண்ணு அவனை புடிச்சு பல்லாயிரம் கோடி அடிச்சான். ஏன்னா போட்டு காசு யாரோட காசு? ஏன் அவனை புடிச்சு உள்ள போட வேண்டியதானே? உங்களுக்கு எப்படி சீட்டு கொடுத்தாங்க? கேஸ் பல்லாயிரம் கோடி அடிச்சிருக்கேன், பல்லாயிரம் திருடி இருக்கேன், என்னென்னமோ பண்ணியிருக்கேன், எனக்கு எப்படி சீட்டு கொடுக்கலாம்? பணம் 2 மூட்டையை கொடுத்து முடிஞ்சு போச்சு. நாட்டுக்கு என்ன கூப்பிடுறேன், டெய்லி 1500 ரூபா தருவான். ஏடிஎம்காரன், நான் பக்கா ஏடிஎம்காரன். வேண்டாம்.
ஆனா இப்ப ஓட்டு போடுறது
BJP தான் போடுவேன், அதுல எந்த வித மாற்றமும் இல்லை. மாற்றங்கள் வரட்டும். ஏன் இவனுக்கு போட்டு என்ன செஞ்சா?
நீலகிரியில நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னா நல்ல ஒரு ஆட்சியை அமையணும்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் naamtv 365 செய்திகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.